கரூரில் நடந்த கோரமான சம்பவம் 27ஆம் தேதி சனிக்கிழமை நடந்தது. 41 பேர் இறந்துட்டாங்க. உண்மையிலேயே அது ரொம்ப மன வருத்தத்துக்குரிய விஷயம். அந்த குடும்பங்களுக்கு எல்லாத்துக்குமே என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்கள். 27ஆம் தேதி நானும் அந்த மீட்டிங்க்கு தான் போயிருந்தேன். விஜய் வந்திருந்தார். விஜய் பார்க்கறதுக்காக தான் நானும் என் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே போயிருந்தோம். நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த மீடியாவில் எல்லாம் பேசுகிற மாதிரி மத்தியானம் 12 மணிலேருந்து நைட் 8:30 வரைக்குமெல்லாம் அங்கே யாரும் வெயிட் பண்ணல. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கட்சிக்காரங்க மட்டும்தான் வந்து அந்த லைட்டு செட்டிங் மாற்றுறது, லைட் செட்டிங்கு, மைக்குக்கு எல்லாம் செட் பண்ணுறது, எந்த இடத்துல வந்து விஜய் வண்டி நிற்கும் அப்படிங்கிறதெல்லாம் செட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. 4 மணி வரைக்கும் 5 மணி வரைக்குமெல்லாம் அங்கே கூட்டமெல்லாம் கூடலை. ஸோ ஒரு 4:30க்கு மேலே தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் வர ஆரம்பித்தது. அவர் ஒரு 7 மணிக்கு வந்தார். ஏன்னா நீங்கள் 12 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் பர்மிஷன் கொடுத்துருந்தாங்க. 4 மணி நேரம் லேட்டாக வந்தார் அப்படின்னா 12 மணிக்கெல்லாம் அங்கே எந்த கூட்டமும் கூடலை. நாங்களும் இதே இடத்துல தான் இருக்கிறோம், ரெட்டிப்பாளையத்தில் தான் இருக்கிறோம். வேல்சாமிபுரம் எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சது. கணபதி மெஸ் ஆப்போசிட்டில் தான் இந்த வண்டி வந்து நிற்கிற ஸ்பாட் அப்படிங்கிற மாதிரி அங்கே லைட் செட்டிங்கெல்லாம் வச்சுருந்தது. நாங்களும் 2-3 தடவைலாம் போய் போய் பார்த்துட்டு வந்துட்டோம். ஸோ ஒரு 7:30க்கு தானே வர்றாரு, அப்புறம் வந்துக்கலாம் அப்படின்னு ஒரு 6, 6:45, 7 மணி இருக்கும் நாங்கள் போகும்போது. இவ்வளோ ஒரு கலைபுரமோ ஒரு அடித்தடியோ சண்டை அதெல்லாம் எதுவுமே கிடையாது. போலீஸ்காரங்களும் ஓரளவுக்கு இருந்தாங்க, நிறைய பேர் இருந்தாங்க. கொஞ்சம் இப்படி நடங்க, அப்படி போங்க, இந்த வழியாக போங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கெல்லாம் எந்த போலீஸ்காரங்களும் இல்லை. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு இடத்துல நின்றுட்டு இருந்தாங்க. அவங்கள எதுவும் பண்ணலை. நாங்கள் போய் நின்னோம். விஜய் வண்டி வந்து வர்றதுக்கு முன்னாடி 2 ஆம்புலன்ஸு கணபதி மெஸ் வழியாக கிராஸ் ஆச்சு. அந்த கணபதி மெஸ் வழியாக ஈரோடு ரோட்டில் போச்சு. அதுக்கப்புறம்தான் அவர் உள்ளே என்ட்ரான உடனேயே பேச ஆரம்பிக்கும் போதே ஒரு 2 வார்த்தை பேச ஆரம்பிக்கும் போதே கரண்ட்டு கட் ஆயிடுச்சு. அது எல்லாத்துக்குமே தெரியும். கொஞ்ச நேரம் கழித்து தான் எங்கேருந்தோ வந்த ஏதோ ஒரு கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ள ஆரம்பித்தாங்க. அது வரைக்கும் அமைதியாக நின்றுட்டு இருந்த கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ள உடனே சண்டை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த கூட்டத்துக்கு நடுவில் இவர் பார்க்க முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் அந்த 4-5 சந்து இருக்குது, ரெட்டிப்பாளையம் பிரிவில் 4-5 சந்து இருக்குது. 4-5ல் ஒரு சந்து வழியாக வந்துட்டோம் நாங்கள். இங்கே இந்த ராஜா கல்யாண மண்டபம் அதெல்லாம் இருக்கும், அந்த சைடு தான் நாங்கள் வண்டி நிறுத்தியிருந்தோம். வண்டி எடுத்துகிட்டு நாங்கள் வந்துட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து தான் இவர் விஜய் வண்டி இது ரெட்டிப்பாளையம் பிரிவெல்லாம் தாண்டி கோயம்புத்தூர் ரோட்டில் கிராஸ் ஆகி போகிற வரைக்கும் நாங்கள் நின்று வேடிக்கை பார்த்து தான் வந்தோம். அது வரைக்கும் எந்த ஆம்புலன்ஸும் யாரையும் கூட்டிகிட்டு தூக்கிட்டு போகலை. அதுக்குள்ளே நாங்கள் வெளியில் வரும்போது என்ன ஆயிடுச்சு, மொபைலில் ஃபோட்டோ எடுத்தவங்களே எல்லாத்தையும் மொபைலை தட்டி விட்டானுங்க. ஒரு 4-5 பசங்க தட்டி விட்டானுங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரையாக பிடிச்சி தள்ளுனானுங்க. தள்ளி யார் யாராவது கொஞ்சம் கூட்டம் ஒரு 10 பேர் 20 பேர் இருக்காங்கன்னா மொத்த கூட்டத்தையும் அங்கேருந்து வெளியில் வர்றதுக்குள்ளே எல்லாத்தையும் நசுக்கி தள்ளி கீழே கீழே தள்ளி அது மேலே மிதித்து குழந்தைங்கள்லாம் மாட்டினது அதில் தான். ஸோ நாங்கள் கூட்டம் நெருக்க ஆரம்பித்த உடனே நாங்கள் வெளியில் வந்துட்டதுனால சேஃப் ஆகிட்டோம், அவ்வளவுதானே தவிர மீதி அங்கேருந்து அங்கே ஸ்பாட்டில் இறந்தவங்க அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு சொல்ல முடியல. ஏன்னா மயக்கம் போட்டு கீழே விழுந்தாங்க அப்படிங்கிறத விட தடுமாறி கீழே விழுந்தவங்களை மேலே ஏறி மிதித்தவங்க தான் அதிகம். இதை உண்மையான இன்வெஸ்டிகேஷன் நடத்தணும் அப்படின்னா எல்லா கடைகள்லேயுமே சிசிடிவி கேமரா இருக்குது. எத்தனையோ பேர் கெட்ட வார்த்தையெல்லாம் பேசினாங்க.
ஸோ அந்த சிசிடிவி ஒவ்வொரு கடைக்கு முன்னாடி இந்த விஜய் எடுத்த வீடியோவும் சரி, எல்லாரும் அங்கே வந்தவங்களாம், இப்போ நான் கூட வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன், நாங்களாம் நின்றுட்டு இருந்தாலும் வீடியோ எடுத்து போட்டோம். ஸோ அந்த மாதிரி யார் யார் வீடியோ எடுத்தாங்களோ சோஷியல் மீடியாவை செக் பண்ணி பாருங்கள். இன்னொன்று, அந்த கடைகள் எல்லா கடைகளையுமே சிசிடிவி கேமரா இருக்குது. சிசிடிவி கேமராவை செக் பண்ணி பார்த்தீங்கன்னாலே யார் செருப்பெடுத்து வீசினாங்க, யார் கெட்ட வார்த்தை பேசினாங்க, யார் மரத்தை வெட்டி கீழே தள்ளுனாங்க, அந்த மரம் எத்தனை பேர்த்து மேலே விழுந்துச்சு, எத்தனை பேர் ஒருத்தன் கீழே தள்ளி விட்டு அவனை மிதிச்சிட்டு போனது யார் அப்படிங்கிறதெல்லாம் சிசிடிவி கேமராவில் பதிவாகிருக்கும். வேணும்னே திருட்டுத்தனமாக உள்ள 10 பேர் பூந்து எத்தனை பேர்த்த அடித்தானுங்க, எத்தனை பேர்த்த செல்லை பிடுங்குனானுங்க அப்படிங்கிறதெல்லாம் சிசிடிவி கேமராவில் பதிவாகிருக்கும். இது வந்து 8 பேர் கொண்ட குழு வந்து இதில் செக் பண்ணுறாங்க, இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்களே. இது எல்லாத்தையுமே இன்வெஸ்டிகேட் பண்ணாங்கன்னா யார் குற்றவாளி, எத்தனை பேர் உள்ளே வந்து இந்த வேலையெல்லாம் பண்ணுனாங்க, கத்தியெல்லாம் எத்தனை பேர் எவ்வளோ எவ்வளோ பெரிய கத்தி வச்சுருந்தாங்கன்னு தெரியுமா? ஸோ அந்த கத்தியெல்லாம் வச்சுருந்தவனுங்கெல்லாம் எத்தனை பேர் யார் யாருங்கிறத கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். கூடிய சீக்கிரத்தில் இதை கண்டுபிடிக்கும் போது தான் யார் குற்றவாளிங்கிறது தெரியும். சப்போஸ் இதில் ஏதாவது ஒரு அரசியல் தலையீடு இருந்து குற்றவாளிகளை கரெக்டாக கண்டுபிடிக்கிற நேரம் பார்த்து இந்த அரசியல் தலையீடு வந்து அவங்கள காப்பாற்றுறதுக்காக இந்த கேஸை ஊற்றி மூடுனாங்கன்னா வேலை முடிஞ்சிருச்சு. ஸோ நம்ம என்ன கத்துனாலும் அந்த 40 பேர் உயிர் போனது போனது தான். இதில் கூட்ட நெரிசலில் சிக்கி செத்தவங்க உண்மையிலேயே எத்தனை பேர் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியல. இதில் இறந்தவங்க ஒரு 15 பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி மூச்சு விட முடியாமல் ஹாஸ்பிட்டலில் போய் அவங்க ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்னாலேயே இல்லை அந்த ட்ரீட்மெண்ட் அவங்க உடம்பு ஏற்றுக்க முடியாமல் இறந்துச்சா அப்படிங்கிறதும் கண்டுபிடிக்க முடியல. இது முறையான இன்வெஸ்டிகேஷன் நடந்ததுன்னா மட்டும்தான் இது கண்டுபிடிக்க முடியும். மீதி ஹாஸ்பிட்டலே இருந்து இறந்தவங்களை இந்த கணக்கில் சேர்த்துட்டாங்களா அப்படின்னு தெரியல. ஸோ யாரையுமே குற்றம் சொல்ல முடியாது. முழுசாக இவங்க தான் அப்படிங்கிறத தெரியறதுக்கு முன்னாடி இவங்க தான் இதுக்கு காரணம், அவங்க தான் இதுக்கு காரணம் அப்படின்னு யாரையுமே குற்றம் சொல்ல முடியாது. சிசிடிவி கேமராவை ஆராய்ஞ்சு எடுத்த வீடியோஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்து அதுக்கப்புறமேல் தான் ஒரு முடிவுக்கு வர முடியும். வந்ததுக்கப்புறம் யார் குற்றவாளியோ அவங்க இதுக்கு மேலே இந்த அரசியலுக்குள்ளேயே வராத அளவுக்கு பண்ணுனா மட்டும்தான் இந்த அரசியல் மேலே மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அது வரைக்கும் விஜய் குற்றம் சொல்கிறது, ஒவ்வொரு கட்சிக்காரங்களையும் குற்றம் சொல்கிறது. இந்த ஒருத்தர் சொன்னார் பாருங்க, 12 மணிக்கு வர வேண்டியது 7:30க்கு வந்ததுனால தான் இந்த குற்றம் நடந்துச்சு அப்படின்னு. உண்மையிலே எல்லா அரசியல்வாதிகளும் சொன்ன டைமுக்கு வந்திருக்காங்களா? நல்லா யோசனை பண்ணுங்க. எத்தனை அரசியல்வாதிகள் நீங்கள் நாங்கள் எத்தனை தடவை பார்த்துட்டு இருக்கிறோம், ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் பார்க்குறோம்ல. 8 மணிக்கு வர்றாங்கன்னா நைட்டு 11 மணிக்கு வருவாங்க. ஏன் இப்போ இவ்வளோ தூரம் பேசுகிறாருல நம்ம செந்தில் பாலாஜி அண்ணன், அவர் ஆத்தூர் பிரிவுக்கு வரும்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு. ஏன்னா அவங்கள சொல்லியும் தப்பு கிடையாது. 8 மணிக்கு வர்றோம் அப்படின்னா அவங்க எல்லா பக்கம் போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இந்த ஸ்பாட்டுக்கு வரும்போது நைட்டு 11 மணி கூட ஆகும். 10 மணியோட எலெக்ஷன் இது முடியுது, அதுக்கு மேலே பிரச்சாரம் பண்ண முடியாது அப்படின்னா ஜஸ்ட்டு வந்து கையை காமிச்சிட்டு போவாங்களே தவிர அதுக்காக நான் சொன்ன டைமுக்கு நீ வரல அப்படின்னு சொல்லி யாரையும் குற்றம் சொல்ல முடியாது. விஜய் வந்து அவ்வளோ பெரிய ஸ்டாரு.
ரவுண்டானாவிலேருந்து முனியப்பன் கோயில் வர்றதுக்கே இத்தனைக்கும் ஒரு 3 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர், அந்த 2 கிலோமீட்டரை கிராஸ் பண்ணுறதுக்கே 2 மணி நேரம் ஆச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ எத்தனை ரசிகர்கள் பட்டாளம் முன்னாடி வந்திருந்ததுன்னா அவ்வளோ பெரிய பஸ்ஸு எறும்பு மாதிரி ஊர்ந்துட்டு, எறும்பு மாதிரி இல்லை ஆமை மாதிரி ஊர்ந்துட்டு வந்திருக்கும். ஸோ அங்கேருந்து ரெட்டிப்பாளையம் பிரிவு வர்றதுக்கு எவ்வளோ தூரம்? ரெட்டிப்பாளையம் பிரிவு ரொம்ப குறுகலான ரோடு அப்படிங்கிறத விட கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசாக தான் இருக்கும். கடை இதெல்லாமே வச்சு ஆக்குபை பண்ணதுனால கொஞ்சம் ரோடு சின்னதாக தெரியும். இதில் பஸ் ஸ்டாப் வேறு இருக்குது. ஸோ அந்த இடத்துல இவ்வளோ பெரிய பஸ்ஸு வந்து நின்று அத்தனை பேரும் இந்த பக்கம் அந்த பக்கம் நின்று பார்க்குறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை. அதுக்காக ரொம்ப குறுகலான ரோடு அப்படின்லாம் சொல்ல முடியாது. 4-வே ரோடு, இது 2-வே ரோடு நல்லா தான் இருக்கும். நாங்களாம் அதே வழியாக தான் போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம். எத்தனை வருஷம் இங்கே தானே இருந்துட்டு இருக்கோம், எங்களுக்கு தெரியாதான். ஸோ இதில் நடுவில் பூந்த எவனோ ஒருத்தன் தான் தள்ளி விட்டு கொலை பண்ணுறதுக்கு காரணமாக அமைஞ்சிருக்கிறாங்க. இதை சிசிடிவி கேமரா, அந்த வீடியோ எடுத்தாங்க பார்த்தீங்களா, வீடியோ கவரேஜ், இதை ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்தா தான் யார் குற்றவாளின்னு தெரியும். தயவு செய்து ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், இதை ஃபுல்லாக செக் பண்ணி யார் குற்றவாளிங்கிறத கண்டுபிடிச்சி சொன்னால் மறுபடியும் அவங்க மேலே என்ன ஆக்ஷன் எடுக்க போகிறாங்களோ, இல்லை முக்கியமான ஆளுகளாக இருந்தால் ஆக்ஷன் எடுக்கவே முடியாமல் போனாலும் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். எதுவாக இருந்தாலும் 40 பேர்த்தோடைய குடும்பம் இழந்தவங்க இழந்ததான், 40 பேர் இழந்தவங்க இழந்தவங்க தான் இல்லையா? நன்றி.